வணக்கம். இன்னைக்கு நான் சொல்ல போகும் கதை எல்லா மழையும் நின்றே தீரும். வாங்க கதைக்குள்ள போயிடலாம். சந்தோஷத்திற்கு எத்தனையோ பெயர்கள் உண்டு. ஒரு பெயர் மழை. நான் எதிர்பார்க்கவே இல்லை என் சந்தோஷத்தை கெடுக்க அவள் வருவாள் என்று. மழையை ரசித்துக் கொண்டிருந்த என் அருகே 2 அடி தூரத்தில் இடியாய் வந்து விழுவாள் என்று. யாரோ ஒருத்தி என்னை போலவே மழைக்கு ஒதுங்குகிறாள் என்று நினைத்தேன். பக்கவாட்டில் தெரியவில்லை. சற்றே உற்று பார்த்ததில் உள்முகம் தெரிந்தது. அவளேதான். என் வாழ்வை தொலைத்தவளும் தொலைந்து போனவளும் இவளேதான். என் வாழ்வின் வளர்ச்சிதை மாற்றம் இவளேதான். 17 ஆண்டுகளுக்கு பின் இந்த அதிகாலையில் ஆளற்ற நெடுந்தெருவில் அவளும் நானும் மட்டும் அருகே அருகே. என் பழைய காதலின் தூரம் இதோ இந்த 2 அடி. என் அவமானத்தின் தூரமும் அதுவேதான். என்னை அறிந்து கொண்டாளா? அறிந்தும் அறியாதவள் போல் நடிக்கிறாளா? பாசாங்கு போர்வைக்குள் தன்னை ஒளிக்கிறாளா? அவள்தானா? இல்லை அவளைப் போல் வேறொருத்தியா? இல்லையே, அவள் பக்கவாட்டில் திரும்பும் போது பார்த்தேனே, வலப்பக்க உதடு முடியும் இடத்தில் கிடக்கும் கடுகு மச்சத்தை. அந்த மச்சம் தவிர எல்லாமே மாறி போயிருக்கிறாள். நான் பார்க்க விரும்பாதவளை பக்கத்தில் நிறுத்தி வேடிக்கை பார்க்கிறது இந்த மழை. இவளை பார்ப்பதற்காகவே தானே பிறந்தேன் என்று ஏங்கிய காலம் ஒன்று உண்டு. இறக்கும் வரையில் இவளை பார்க்க கூடாதென்று, பார்க்கவே கூடாது என்று வெறுத்து போனதும் ஒரு காலம். இப்போது இவளை பார்ப்பதா, தவிர்ப்பதா, பேசுவதா, மௌனம் காப்பதா? காற்று திரட்டி கொண்டு வந்து முகத்தில் அடித்த மழைத்தாரையின் மிச்சம் என் முகத்தில் தெரித்தது. ஊர் ஊராய் அலைந்து கோவைக்கு நான் குடிவந்து 6 மாதம் இருக்கும். அழகான ஊர் இது. சிறுவாணி ஊற்றும் குளிர்வாடை காற்றும் கோயம்புத்தூருக்கு மேற்கு தொடர்ச்சி மலையின் ஆசிர்வாதங்கள். நவீன நாகரீகத்தை இழுத்து போர்த்தி கொண்டாலும் இடுப்பில் இந்திய ஆடையை இழக்காத ஊர் இது. கண்ணா போட்டு மரியாதை சங்கீதம் வாசிக்கும் கலாச்சாரம், சுத்தத்தை சுவாசிக்கும் மக்கள். தெற்கே கிணத்துக்கடவு, வடக்கே காரமடை, மேற்கே மருதமலையின் அடிவாரம் வரை என்று நீண்டாலும் இது நகரம் அல்ல, பெரும் கிராமம். இன்று வாக்கிங் புறப்படும் போது மேகமில்லை, வெயில் பெய்து கொண்டிருந்தது. சிவானந்தா காலனிக்குள் நுழையும் போது சில்லென்று காற்றடித்தது. உரிமை உள்ள விருந்தாளியைப் போல இந்த ஊரில் மழை எப்போது வரும் என்று யாருக்கும் தெரியாது. சண்டைக்கார மனைவியைப் போல எப்போது கோபித்துக் கொண்டு போகும் என்றும் தெரியாது. திடீரென்று வந்துவிட்டார் உரிமையுள்ள விருந்தாளி. ஓடி ஒதுங்க பார்த்தேன். பக்கத்தில் இடமில்லை. சற்று நேரத்தில் மழை கல்லறிந்தது. தெருமுனையில் சுபா மெடிக்கல் ஷாப்பின் தகடு வைத்த தாழ்வாரம் தென்பட்டது. அதில் ஒதுங்கினேன். கைக்குட்டையால் தலை துடைத்துக் கொண்டேன். வெறிச்சோடி போயிற்று வீதி. ஆங்காங்கு கண்ணுக்கு தென்பட்டவர்களும் மறைந்து போனார்கள். சொல்லி வைத்தாற்போல் சி மைனரில் பெய்கிறது மழை.
மழையில் நனையாமல் மழையை வேடிக்கை பார்ப்பது எத்தனை சுகம். குன்றேறி யானை போர் காண்பது போல் பாதுகாப்பானதும் கூட. சும்மாவா சொன்னார் முல்லா, மழை என்பது பூமிக்கு ஆண்டவன் அனுப்பும் ஆசீர்வாதம் என்று. மழை தறியல்லாமல் வேறு எதில் நிகழ்த்த முடியும் இப்படி ஒரு திரவ நெசவை? எல்லா உயிர்களுக்கும் மழை என்றால் ஏன் அப்படி ஓர் ஆனந்தம் தெரியுமா? ஒரு பருவ பெண்ணை போல ஐந்து புலன்களையும் சுகப்படுத்தி போகிறது மழை. வெள்ளை தாரைகள் கண்ணுக்கு இன்பம், மழை ஓசை மன்னிக்கவும் இசை காதுக்கு. மழை தண்ணீர் போல் மாசற்ற பொருள் உண்டா? உண்டு, பார்த்தால் நாவுக்கு. மண்ணின் வாசத்தை மழையல்லாமல் எழுப்பவல்லார் யார்? வாசம் நாசிக்கு, பட்டு தெறிக்கும் துணியின் சில்லென்ற சிலிர்ப்பு உடம்புக்கு. இத்தனை காலம் ஐம்புலன்களுக்கும் இன்பம் செய்து வந்த மழை ஆறாம் புலனுக்கு துன்பத்தை அழைத்து வரும் என்று தெரியாது. நான் ஒதுங்கிய தாழ்வாரத்துக்குள் அவள் பொசுக்கென்று புகும் வரையில். வாழ்நாளில் அதிகம் உச்சரித்த வார்த்தை எது என்று கேட்டால் சில பேர் யோசித்து சொல்வார்கள். எனக்கு அவசியமில்லை. நான் அதிகம் உச்சரித்த வார்த்தை அமிர்த மீனாள். அவள்தான், அந்த அமிர்த மீனாள்தான். தொட முடிந்த தூரத்திலும் தொடக்கூடாத உறவிலும் இப்போது மழையை வேடிக்கை பார்த்து நிற்கிறவள். இவள் எலும்பு கூட்டை காட்டிலும் அடையாளம் சொல்வேனே, இவளையா தெரியாது? என் 27ஆம் வயதில் என் வாழ்வை கடந்த புயல் இவள்தான். அப்போது நான் புதுக்கோட்டையில் ஒரு கல்லூரி நூலகர். எப்போதும் படித்து கொண்டே இருப்பவனை நிறுத்துவதற்கு ஒரே வழி அவனை நூலகராக்குவதுதான். அப்போது இவள் அங்கே ஆங்கில இலக்கிய மாணவி. அவள் அப்படி ஒன்றும் சிற்பமும் இல்லை, பார்க்க முடியாத அற்பமும் இல்லை. பளிர் சிரிப்பு, பன்னீர் வார்த்தைகள், ஆள் விழுங்கும் கண்கள், சுடிதார் போட்ட சூரியகாந்தி என்று என்னை ஒரு மோசமான கவிஞனாக்கியவள் அவள்தான். மந்தகதி பெண்களுக்கு மத்தியில் அவள் மட்டும் ஒரு பட்டாம்பூச்சி பெண்ணாய் பிறந்து பறந்து திரிந்தது என் கவனம் கவ்வியது. மனம் அவள் மீது தத்தி தாவியது. நான் புத்தகம் தருவேன், அவள் புன்னகை தருவாள். நூலகத்துக்குள் நுழையும் போதோ விடைபெறும் போதோ எனக்கு வணக்கம் சொல்ல தவறமாட்டாள். என் வார நாட்களில் சனி ஞாயிறு சலிப்பாயிற்று, திங்கள் சுவையானது. அவள் பெயர் என் உதடுகளுக்கு இடைவேளி இல்லாத மந்திரமாய் மாறிவிட்டது. நான் கட்டுரை தயாரிக்க அவசரமா ஒரு புத்தகம் வேணும், கொடுப்பீங்களா சார்? என்ன புத்தகம்? தி வெஸ்ட்லேண்ட், DS Eliot. கேட்காதவள் கேட்டுவிட்டாள். என் பிரியசகியின் முதல் விண்ணப்பம் அந்த புத்தகம் இந்த நூலகத்தில் இல்லை என்றாலும் இல்லை என்றா சொல்லுவது? நிச்சயமா கொடுக்கிறேன், 24 மணி நேரம் அவகாசம் வேணும் என்றேன். ஒரு நாள் விடுப்பில் திருச்சிக்கு விரைந்தேன். செயின்ட் ஜோசப், ஜமால் முகமது 2 கல்லூரிகளிலும் தேடி கிடைக்காமல் நேஷனல் கல்லூரி நூலகத்தில் தேடி கண்டெடுத்தேன்.
எந்த புத்தகமும் அத்தனை ஆனந்தம் தந்ததில்லை எனக்கு. அமிர்த மீனாலை தொட்ட சுகம் இருந்தது TS. எலியட்டை தொட்டபோது. அவள் வீட்டுக்கே சைக்கிள் மிதித்தேன். பாவாடை செட்டை அணிந்த கோலத்தில் வெளியே ஓடி வந்தவள் புத்தகத்தை கொடுத்ததும் என் உள்ளங்கையை அழுத்தி உலுக்கி thanks சொன்னாள். என் விரல் இடுக்கில் அடைப்பட்ட அவள் விரல்களை அவ்வளவு சீக்கிரம் விடுதலை செய்ய விரும்பாதவள் போல் புத்தகத்தில் கண்களை மொய்க்க விட்டாள். விரல்களை எடுத்து கொண்டாடிய பெண்ணே, ஸ்பரிசத்தை என்ன செய்வாய்? அந்த விரல்கள் தானா பெண்ணே? இதோ இந்த விரல்கள். புறா குஞ்சின் சிறகுகளைப் போல் அன்று மெலிந்திருந்த உன் விரல்கள் இன்று சற்றே தடித்திருக்கின்றன. அந்த விரல்களில் அன்றிருந்த வேதமை இன்று இல்லை. இப்போதும் என்னை பார்க்க மறுக்கிறாளா அல்லது தெரிந்து கொண்டு மறைகிறாளா? அந்த ஸ்பரிசம்தான் 27 வயதில் என் உடல் அடைந்த உச்சபட்ச சந்தோஷம். 22 வயது வரை அன்னாச்சி பழம் சாப்பிட வேண்டும் என்கிற ஆசை கூட நிறைவேறவில்லை. அவ்வளவு வறுமை. அசைவ ஓட்டலுக்கு போய் பரோட்டாவுக்கு சட்னி கேட்டு தொட்டுக்கொண்ட காலம் அது. பேண்ட்டுக்கு பெல்ட் போட வேண்டும் என்பது நிறைவேறாத ஆடம்பரம். இந்த வேலைக்கு வரும் வரை அது சாத்தியமாயிருக்கவில்லை. உறவுகளற்ற வாழ்க்கையில் பெண்ணின் ஸ்பரிசம் எப்படி இருக்கும் என்பது என் கனவோ கனவு. அன்றுதான் நிறைவேறியது. அதுதான் வாழ்வின் முதல் பெண் ஸ்பரிசம். அது கொடுத்த பரவசம் கிளர்ச்சியாய் காய்த்து வெறியாய் முற்றியது. மீண்டும் அவள் ஸ்பரிசத்துக்கு ஏங்கின உள்ளங்கையும் உள்ளமும். உலகத்தின் வேறெந்த பெண்மையிலும் இந்த ஸ்பரிசம் சாத்தியமில்லை என்றும் இவளை தவிர எந்த பெண்ணிடமும் எனக்கொரு கிளேசம் மூளாது என்றும் நம்பி கிடந்த பருவம் அது. இரண்டு நியாயங்களில் இருக்கின்றன மனிதர்களுக்கு. ஒன்று வயது சொல்லும் நியாயம், இன்னொன்று வாழ்வு சொல்லும் நியாயம். வயது சொல்லும் நியாயத்தை கடவாமல் வாழ்வு சொல்லும் நியாயத்தை அடைவதற்கான சாத்தியம் குறைவு. அன்பு என்பது எந்த உயிரோடும் நேரலாம், இச்சை என்பது எந்த உடலோடும் சாத்தியமே என்ற பௌதிக உண்மைகள் அறிவில் சேராத வயது அது. ஆனால் ஒருத்தியோடு மட்டும்தான் காதல் தோன்றும் என்ற மூட நம்பிக்கை கடவுளைப் போல அழியாது. காலத்தின் கனத்த சுத்தியல் தட்டும்போதுதான் இரண்டு பிரமைகளும் உடைகின்றன. இப்போது புரியும் இந்த நியாயம் அப்போது புரியவில்லை. புரிதலிலும் நன்மை இல்லை. TS. எலியட்டை அவள் திருப்பி கொடுக்க வந்த போதுதான் அது நேர்ந்தது. மிக்க நன்றி என்று தனித்த தமிழில் சொல்லிவிட்டு அவள் புறப்பட்ட போது என் உடலை மீறி மனமும் மனதை மீறி உடலும் செயல்பட்டன. சட்டென்று திரும்பி அவள் உள்ளங்கை பற்றி அழுத்தினேன். இடுக்குகளில் விரல் கோத்தேன். மிரண்டு திரும்பி விலகினாள். என் பிடி இன்னும் இறுகியது. விடுங்கள். எடு. மாட்டேன். எழுடா. அழுத்திய என் கையை உதறி எறிந்துவிட்டு தும்பறுத்த இளங்கன்றாய் திசை தெரியாமல் ஓடி மறைந்தாள் அமிர்த மீனாள்.
நிகழ்ந்த பொழுது அவமானமாய் இருப்பதும் நினைக்கும் போதெல்லாம் அனுபவமாய் இருப்பதும் எதுவோ அது நெஞ்சாங்கூட்டிலிருந்து உயிர் வெளியேறும் வரை உள்ளிருக்கும். அன்று வியாழக்கிழமை, அதுதான் என் வாழ்வின் கருப்பு நாள். முதலும் கடைசியுமாய் என் வாழ்வில் அம்பலத்தில் அவமானப்பட்டதும் அன்றுதான். காலையில் செம்பருத்தி செடியோரம் சைக்கிள் துடைத்துக் கொண்டிருந்தேன். ஏண்டா நாயே, எம்புட்டு கொழுப்பு இருந்தா எங்க வீட்டு பொண்ணு மேல கை வச்சிருப்ப? சத்தம் வந்த திசையில் திரும்புவதற்குள் உட்கார்ந்து சைக்கிள் துடைத்துக் கொண்டிருந்த என் முதுகில் ஓங்கி விழுந்தது ஒரு மிதி. முதுகுத்தண்டு அந்த உதையை மூளைக்கு அறிவிப்பதற்குள் கழுத்தில் விழுந்தது ஒரு அடி. வண்டியோடு விழுந்ததில் சைக்கிள் பெடல் குத்தி கிழித்தது என் தாடை. நிமிர்ந்து பார்த்தேன். முன்வழுக்கை விழுந்த ஒரு முரட்டு இளைஞன் பனியனோடு என்னை தூக்கி செவியில் அறைந்தான். இந்த கைதானடா அமிர்தமீனாவை தொட்டது? எனது வலது கையை முறுக்கி பிருஷ்டத்தில் உதைத்ததில் செம்பருத்தி தொட்டியில் முட்டி விழுந்தேன். நாலைந்து பேரில் ஒருவன் என் பனியனை அவிழ்க்கிறான், ஒருவன் லுங்கியை. என்னை என் சைக்கிள் கேரியலில் கட்டி உள்ளாடையோடு ஊர்வலம் விடுகிறார்கள் தெருவில். திருப்பி அடிக்க திராணியோ தாங்கிக் கொள்ள வலிமையோ இல்லாத என்னால் எதிர்வினை புரிய முடியவில்லை. என்னையும் என் சைக்கிளையும் இரண்டாய் மடித்து வீட்டுக்குள் எறிந்துவிட்டு போய்விட்டார்கள். அமிர்த மீனாளுக்கு என்னை பிடிக்காமல் போய்விட்டதே என்ற இதய வலிக்கு முன்னால் மரத்து போய்விட்டது உடல் வலி. நொறுங்கி போய்விட்டது சைக்கிளை போலவே என் கை கிளையும். இரண்டு முடிவெடுத்தேன். இந்த ஊரில் இருக்கக்கூடாது. என் காதலை புரிந்து கொள்ள தெரியாத அந்த முதிரா சிறுமியின் முகத்தில் ஆயுளுக்கும் விழிக்கக்கூடாது. அவள் மழையையே வெறித்து பார்த்து கொண்டிருக்கிறாள். ஒரு சக மனிதன் என்ற மரியாதைக்கு கூட ஹலோ சொல்லவில்லை. அமிர்தமீனா என்னை தெரிகிறதா என்ற கேள்வி மட்டும் மனதில் பிறந்து தொண்டையில் அழிக்கிறது. அடையாளம் தெரிந்துவிடக் கூடாது என்று இதயத்தின் அவமான துண்டு நினைக்கிறது. மழை நின்று நிதானித்து இப்போது வேறு சுதியில் கொட்டுகிறது. சற்று நேரத்தில் குடையோடு ஒரு ஆள் வந்தார். அவரை எதிர்பார்த்த காத்திருப்பு அவள் உடல் மொழியில் தெரிந்தது. அவள் சட்டென்று குடைக்குள் புகழ்ந்தாள். வாக்கிங் போகும்போது செல்போன் கொண்டு போனா கேக்குறியா? வந்தவர் சொன்ன சொல் மழையில் கரைந்து கரைந்து கேட்டது. அவர்கள் பார்வையில் மறையும் வரை பார்த்து கொண்டே நின்றேன். அப்பா, அவள் அறியவில்லை என்னை. அது போதும். ஆழமாய் இழுத்து நீளமாய் ஒரு மூச்சு விட்டேன். எது நிகழ்ந்து விடுமோ என்று அஞ்சினேனோ அது நிகழவில்லை. ஒருவேளை என்னை அவள் அடையாளம் கண்டிருந்தால் யார் தொடங்குவது, எதில் முடிப்பது, அந்த அவமானத்தை எந்த அமிலத்தில் கரைப்பது? நல்ல வேளை தப்பித்தேன். ராஜேந்திரன், யார் என்னை பெயர் சொல்லி அழைப்பது? யார்? குடை கொண்டு வந்தவர் அதே அரைக்கால் சட்டைக்காரர். கூர்ந்து பார்க்கிறேன். அவன்தான் அந்த அவர். அன்று என்னை தாக்கிய முன்வழுக்கைக்காரன் இன்று முழு வழுக்கையாய். சொல்லற்று நின்றேன். அவனே பேசினான். மீனா உங்களை வீட்டுக்கு வந்து காப்பி சாப்பிட்டு போக சொல்லிச்சு. அவ சொல்லித்தான் அழைக்கிறேன். நான் மீனாவோட புருஷன்தான்.
என் சம்மதமோ மறுப்போ அவனுக்கு தேவைப்படவில்லை. அவன் குடைக்குள் என்னை ஆதரவாய் அழைத்து கொண்டான். நான் உணர்ச்சியற்று அவன் குடைக்குள் நடந்தேன். மரத்தடியில் நனைந்து கொண்டே நின்ற அவள் ஓடி வந்து எங்கள் குடைக்குள் நுழைய பார்த்தாள். குடையை அவளுக்கே கொடுத்துவிட்டு நனைந்து கொண்டே நடந்தோம் நாங்கள் இருவரும். சாயங்காலம் வரைக்கும் விடாது என்று நினைத்த மழை மெல்ல உள்வாங்கியது. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையில அந்த காதல் வந்து ஒன் சைட் காதல் மாதிரி தான் தெரியுது. ஆனாலும் அவர் மனசுக்குள்ள அந்த பெரிய அவமானத்தை தாங்க முடியாம, அந்த பெண்ணுடனும் பேச முடியாம அந்த தவித்து கொண்டிருந்த தருணத்துல எப்படி இதை வந்து இந்த பிரச்சனைய முடிப்பது அப்படிங்கிற மாதிரி அவர் மனசுல தோன்றினாலும், எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சாரோ அது கடைசியில நடக்கும்போது அவர் மனசுக்குள்ள நடந்துட்டு இருந்த அந்த அவமானத்தையும் தணிஞ்சது போல அந்த பெண் காஃபி சாப்பிட அவர் மூலியமா, அவர் வீட்டுக்காரர் மூலியமா கூப்பிட்டது இந்த கதையில ஒரு பெரிய மாற்றம். இந்த கதையை பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.